الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய மாணவ மாணவிகளே, இதுவரை நடந்த வகுப்புகளை கொண்டு ஒரு விஷயத்தை தெள்ளத் தெளிவாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மார்க்க ஆதாரங்களில் சிலதை மறுப்பது அல்லது மார்க்க ஆதாரங்களுக்கு தவறான விளக்கங்களை தன்புறத்திலிருந்து கொடுப்பது, இதுதான் எல்லா வகையான குழப்பங்களுக்கு, வழிகேட்டிற்கு வழிகளை வகுத்து தருகிறது. இப்படி செய்வதுதான் பிதஅத்துவாதிகளுடைய, வழிகட்டவர்களுடைய வழிமுறையாகும் என்பதை நாம் படித்திருக்கிறோம். எனவேதான் குர்ஆனும் ஹதீஸும் இந்த இரண்டு தான் அல்லாஹுடைய வஹி. இந்த இரண்டை தவிர மூன்றாவது எந்த ஒரு விஷயமும் அல்லாஹுடைய வஹி கிடையாது, இறை செய்தி கிடையாது. அந்த குர்ஆனையும் அந்த ஹதீஸையும் அல்லாஹ் நாடியது போல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாடியது போல் புரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நாடிய, நபி அவர்கள் நாடிய அர்த்தத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் சஹாபா பெருமக்களுடைய புரிதலை, அவர்கள் எப்படி குர்ஆன் ஹதீஸை புரிந்து கொண்டார்கள் என்பதை பார்த்து நாம் நடக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஏனெனில் சஹாபா பெருமக்கள் தாம் இந்த மார்க்கத்தை சரியாக புரிந்து கொண்ட மக்கள். ஏனெனில் அவர்களுக்கு மார்க்கத்தை போதித்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே மக்களில் நேர்வழி பெற்றவர்கள், மக்களில் குர்ஆன் ஹதீஸை சரியாக புரிந்து கொள்பவர்கள், மக்களில் இந்த உலக வாழ்க்கை குறித்த பேராசை, மற்ற குழப்பங்களை விட்டு தூரமாக இருக்கக்கூடியவர்கள் சஹாபா பெருமக்கள் என்கிற அடிப்படையில் அந்த மக்கள் எப்படி குர்ஆன் ஹதீஸுக்கு விளக்கங்களை தந்தார்களோ, எந்த கொள்கையில் எந்த அடிப்படையில் இருந்தார்களோ அதே கொள்கையில் அடிப்படையில் நாமும் இருக்க வேண்டும். அதே போல் குர்ஆன் ஹதீஸை புரிந்து கொள்ள வேண்டும். இதை குறித்து ஏற்கனவே நாம் எதற்காக சஹாபா பெருமக்களை பின்பற்ற வேண்டும் என்பதை குறித்து நாம் படித்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல வசனங்களிலே சொல்கிறான். சூரத்துல் பக்ராவுடைய ஒரு வசனம், ஃபைனாமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். சஹாபாவை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் நம்பிக்கை கொண்டது போல், உங்களுடைய நம்பிக்கை என்னவோ, உங்களுடைய கொள்கை என்னவோ, அதே நம்பிக்கை அதே கொள்கையில் பிறரும் வந்துவிட்டால் அவர்களுக்கு நேர்வழி கிடைக்கும் என்று அல்லாஹ் சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கிறான். அந்த சஹாபா பெருமக்களை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன இன்னொரு வசனம் என்ன? மன் யுஷாக்கிர் ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வ யத்தபி கைர சபீலில் முஃமினீன்.
ஹிதாயத்து தெளிவான பிறகும் எவர் ஒருவர் ரசூலுக்கு மாறு செய்கின்றானோ, மேலும் இறை விசுவாசிகளுடைய வழியை விட்டு மற்ற வழிகளை பின்பற்றுகிறானோ, அவன் நரகத்தை நோக்கி செல்கிறான். எனவே இந்த வசனம் இறக்கப்பட்ட போது இறை விசுவாசிகளாக இருந்தவர்கள் சஹாபா பெருமக்கள். எனவே அந்த வார்த்தை முதன் முதலாக சஹாபா பெருமக்களுக்கு தான் பொருந்தும். எனவே சஹாபா பெருமக்களை பார்த்து பின்பற்ற வேண்டும் என்பதற்கு அந்த வசனம் ஒரு ஆதாரம். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபா அத்தியாயத்தின் வசனம் நம்பர் 100 சொல்கிறான், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான். அன்சார் சஹாபாக்கள், முஹாஜிர் சஹாபாக்கள், நன்மையான விஷயங்களை அவர்கள் நன்மையான விஷயங்களில் அவர்களை பின்தொடர்ந்து வந்தவர்கள், பின்பற்றியவர்கள், இவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருந்தி கொண்டதாகவும் அவர்களுக்காக சொர்க்கத்தை தயார் செய்து வைத்ததாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நற்செய்தி சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸுகளிலே நானும் என்னுடைய சஹாபாவும் எந்த வழிமுறையில் இருக்கிறோமோ அந்த வழிமுறையை பின்பற்றக்கூடியவர்கள்தாம் நேர்வழி பெற்ற அந்த ஒரு கூட்டம், மற்றவர்கள் எல்லோரும் பிதஅத்துவாதிகள், அவர்களுக்கு நரகம் உண்டு என்று ரசூல் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்களா இல்லையா? இந்த ஆதாரங்களை எல்லாம் நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். எனவே அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் சஹாபா பெருமக்களுடைய வழிமுறையை, குர்ஆன் ஹதீஸை நாம் பின்பற்ற வேண்டும். ஆனால் எந்த வழிமுறைப்படி? சஹாபா பெருமக்களுடைய வழிமுறைப்படி பின்பற்ற வேண்டும். ஏனெனில் வழிகெட்டவர்களும் என்ன சொல்வார்கள்? நாங்கள் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுகிறோம். ஆம், குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுகிறாய், ஆனால் எந்த அடிப்படை, எந்த வழிமுறைப்படி? சஹாபா பெருமக்களுடைய வழிமுறைப்படியா, இல்லது தன்னுடைய இஷ்டப்படி பின்பற்றுகிறாயா? குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்ற வேண்டும், இதில் மாற்று கருத்து இருக்கக்கூடாது. ஆனால் எப்படி பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி வந்தால் அந்த இடத்தில் தான் நாம் சொல்கிறோம், சஹாபா பெருமக்களுடைய வழிமுறைப்படி, சஹாபா பெருமக்களுடைய புரிதல் படி. இப்படி சொல்லும் பொழுது சில பிதஅத்துவாதிகள் என்ன செய்வார்கள்? சொல்லப்போனால் எல்லா பிதஅத்துவாதிகளும் சஹாபா பெருமக்களை டார்கெட் செய்வார்கள். சஹாபா பெருமக்களை குறித்து தவறான விமர்சனங்கள், அவதூறுகள், எல்லாவற்றையும் தாண்டி சஹாபா பெருமக்களை காஃபிர் என்று சொல்வது, இது எல்லாம் பிதஅத்துவாதிகளுடைய பழக்கம்தான். எனவே அத்தகைய பிதஅத்துவாதிகளில் சிலர் என்ன செய்வார்கள்? சஹாபா பெருமக்களை குறித்து சில சந்தேகங்களை எடுத்து வைப்பார்கள். அந்த சந்தேகங்களை கொண்டு மக்களை தடுக்க வேண்டும். சஹாபாவை பின்பற்றக்கூடாது, சஹாபா பெருமக்களுடைய வழிமுறை நமக்கு தேவையில்லை, மன்ஹஜு சலஃப், அந்த மன்ஹஜ் நமக்கு தேவையில்லை என்று மக்களிடம் சொல்வதற்கு சில சந்தேகங்கள் சஹாபாக்களை குறித்து என்ன சொல்வார்கள்? சஹாபா பெருமக்கள் பாவம் தவறுகள் செய்யாதவர்களா?
குர்ஆன் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய வஹி, அதில் அசத்தியம் நுழையாது. குர்ஆனை நாங்கள் பின்பற்றுவோம். ஹதீஸ், ஆதாரபூர்வமான சஹீஹான ஹதீஸுகள், அதுவும் அல்லாஹ்வுடைய வஹி, அதையும் அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான், அதில் அசத்தியம் வராது, அதையும் நாங்கள் பின்பற்றுவோம். ஆனால் சஹாபா பெருமக்கள் அவர்கள் தவறு செய்ய மாட்டார்களா? அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்களா? அப்படி இருக்க அந்த சஹாபா பெருமக்களை எப்படி பின்பற்ற முடியும்? எனவே சஹாபா பெருமக்கள் தவறு செய்யக்கூடியவர்கள், பாவம் அவர்களும் செய்வார்கள். எனவே அப்படி இருக்க அந்த சஹாபா பெருமக்களை பின்பற்றுவது அவசியம் என்று சொல்ல முடியாது என்கிற ஒரு வாதத்தை, ஒரு சந்தேகத்தை பரப்புவார்கள். சந்தேகம் என்று தான் சொல்ல முடியும், அது ஒரு ஆதாரம் அல்ல, அது ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை வைத்து மக்களை வழிகெடுப்பார்கள். அன்பானவர்களே, சஹாபா பெருமக்களுடைய வழிமுறையை பின்பற்ற வேண்டும், சஹாபா பெருமக்களுடைய மன்ஹஜை பின்பற்ற வேண்டும் என்று நாம் சொல்லும் பொழுது அதற்கு என்ன அர்த்தம்? தனிப்பட்ட ஒவ்வொரு சஹாபியை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறோமா? அபூபக்கர் என்று தேர்வு செய்து அபூபக்கர் என்னெல்லாம் சொன்னாரோ அதையெல்லாம் பின்பற்றுங்கள். அல்லது உமர் பின் ஹத்தாப் என்று ஒரு சஹாபியை தேர்வு செய்து உமர் பின் ஹத்தாப் என்னெல்லாம் சொன்னார்களோ, என்னென்ன ஃபத்வா கொடுத்தார்களோ எல்லாவற்றையும் அப்படியே பின்பற்றுங்கள். அல்லது உஸ்மானை தேர்வு செய்யுங்கள், அல்லது அலி பின் அபி தாலிபை தேர்வு செய்யுங்கள், அல்லது இப்னு அப்பாஸை தேர்வு செய்யுங்கள், அல்லது இப்னு மஸ்ஊதை தேர்வு செய்யுங்கள், அல்லது இப்னு உமரை தேர்வு செய்யுங்கள், அவர் சொன்ன எல்லா கருத்துகளையும் அப்படியே பின்பற்றுங்கள் என்று சொல்கிறோமா? இல்லையே. தனிப்பட்ட ஒரு சஹாபியை பின்பற்றுங்கள் என்று நாம் சொன்னதே கிடையாது. சொன்னால் அது தவறு, தவறான ஒரு கருத்து. சஹாபாக்களை பின்பற்றுங்கள் என்று ஒட்டுமொத்த சஹாபாக்களை தான் நாம் என்ன செய்கிறோம்? பின்பற்றுங்கள் என்று சொல்கிறோம். என்ன அர்த்தம்? எந்தெந்த விஷயங்களில் அந்த சஹாபா பெருமக்கள் ஒற்றுமையாக இருந்தார்களோ, கருத்து வேறுபாடு கொள்ளவில்லையோ, முரண்படவில்லையோ, அந்த விஷயங்களில் சஹாபாவுடைய வழிமுறையை விட்டு போகக்கூடாது என்பதுதான் அர்த்தம். கொள்கை என்று எடுத்துக்கொள்ளுங்கள், சஹாபா பெருமக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடை பார்க்க முடியாது. அடிப்படை கொள்கை, கொள்கை போக மற்ற பல விடயங்களிலும் சட்டங்கள், வாஜிப், ஹராம், ஹலால் என்கிற அந்த சட்டங்களிலும் பல சட்டங்களில் சஹாபா பெருமக்கள் ஒன்றுபட்டிருப்பார்கள், கருத்து வேறுபாடை பார்க்க முடியாது. அந்த விஷயங்களில் தான் நம்ம என்ன செய்யக்கூடாது? சஹாபா பெருமக்களுடைய இந்த வழியை விட்டு போகக்கூடாது. கொள்கை சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்களில் நாம் என்ன சொல்வோம்? சஹாபா பெருமக்கள் இதில் முரண்பாடு கொள்ளவில்லை, கருத்து வேறுபாடு கொள்ளவில்லை, எனவே இதுதான் சரியான கொள்கை, இதை விட்டு இன்னொரு கொள்கையின் பக்கம் போகக்கூடாது.
ஒரு வாஜிபு, ஒரு ஹலால், ஒரு ஹராம் என்கிற சட்டம் விஷயத்திலே அந்த சஹாபா பெருமக்கள் ஒன்றுபட்டிருந்தார். அந்த சட்டத்தை இப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் ஒரு நிலைப்பாட்டில் இருந்தால், கருத்து வேறுபாடே அவர்கள் மத்தியில் இருந்திருக்கவில்லை என்று சொன்னால், அந்த விஷயத்தில் நான் என்ன செய்யக்கூடாது, அந்த சட்டத்தை விட்டு வெளியே வரக்கூடாது. எனவே சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லும் பொழுது நம்முடைய அர்த்தம் என்ன? சஹாபா பெருமக்கள் எந்த கொள்கை, எந்த அடிப்படை விஷயத்திலே, எந்த சட்டம் தொடர்பான விஷயத்திலே ஒன்றுபட்டிருந்தார்களோ அந்த விஷயத்தில் அவர்களை விட்டு வெளியிலே போகக்கூடாது என்றுதான் சொல்ல விரும்புகிறோமே தவிர, தனிப்பட்ட ஒவ்வொரு சஹாபியுடைய ஒவ்வொரு கருத்தையும் எடுத்தாக வேண்டும் என்று சொல்ல முடியாது. ஏனெனில் குறிப்பாக சட்டம் தொடர்பான விஷயங்கள் அந்த சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இருந்துச்சு. அப்படி இருக்க எப்படி ஒவ்வொரு சஹாபியை பின்பற்ற வேண்டும் என்று சொல்ல முடியும்? எனவே அன்பானவர்களே, இந்த உம்மத் ஒரு விஷயத்தில் ஒன்றுபட்டு விட்டால் அது ஒருபோதும் வழிகேடாக இருக்க முடியாது என்று சொல்லும் பொழுது, அந்த உம்மத்தில் சிறந்த மக்களாகி இந்த சஹாபா பெருமக்கள் ஒன்றுபட்டு விட்டால் அது தவறாக இருக்க முடியுமா? எனவேதான் அந்த சஹாபா பெருமக்களுடைய இஜ்மாவை விட்டு வெளியே போகக்கூடாது என்பதுதான் அர்த்தமே தவிர, தனிப்பட்ட ஒவ்வொரு சஹாபியை பார்த்து ஒவ்வொரு ஃபத்வாவை பின்பற்ற வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம் அல்ல, அது நம்முடைய கருத்தல்ல. எனவே அன்பானவர்களே, சஹாபா பெருமக்கள் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சில தவறுகளை செய்வார்கள், சில பாவங்கள் நடந்திருக்கும். ஆனால் தனிப்பட்ட ஒரு சஹாபியை பார்த்து ஒவ்வொரு ஃபத்வாவை பின்பற்றுங்கள் என்று சொல்லவில்லையே, ஒட்டுமொத்த சஹாபா பெருமக்களை பாருங்கள் என்று சொல்கிறோம். ஒட்டுமொத்த சஹாபா என்று பார்க்கும் பொழுது சஹாபா மாத்திரமல்ல, சஹாபாக்கு பிறகு வந்த உம்மத்தும் ஒட்டுமொத்த உம்மத் என்று பார்க்கும் பொழுது அது தவறு செய்யாத ஒரு உம்மத், அதாவது தவறில் ஒன்றுபடாது. தனிப்பட்ட நபரை குறித்து கேரண்டி கொடுக்கவில்லை நபி அவர்கள் அல்லது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆனால் ஒட்டுமொத்த உம்மத்தை குறித்து அல்லாஹ்வும் கேரண்டி கொடுத்திருக்கிறான், நபி அவர்களும் கேரண்டி கொடுத்திருக்கிறார்கள். இஜ்மா தொடர்பான வகுப்பிலே நாம் அதை குறிப்பிட்டிருக்கிறோம். அதே போல் என்ன செய்வார்கள் பிதத்வாதிகள்? சஹாபா பெருமக்கள் செய்த சில தவறுகளை சுட்டி காண்பித்து பொதுவாக சொல்வார்கள், சஹாபா பெருமக்கள் தவறு செய்யாதவர்களா, மாசூம், இன்னோசென்டா, வஹி மாதிரி, வஹி எப்படி பாதுகாக்கப்பட்டிருக்கிறதோ, தவறு அசத்தியம் அதில் கலந்து கலந்து போகாதோ, அப்படி சஹாபா பெருமக்கள் தவறு செய்வதிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்களா என்று பொதுவாக சொல்வார்கள். சில பிதஅத்வாதிகள் என்ன செய்வார்கள்? சஹாபா பெருமக்கள் செய்த சில தவறுகளை சுட்டி காண்பித்து மக்களை குழப்பத்திலே போடுவார்கள், சந்தேகத்தை ஏற்படுத்துவார்கள். சஹாபா பெருமக்களில் சிலர் இந்தந்த தவறை செய்யவில்லை, எந்த பாவத்தை செய்யவில்லையா, அப்படி இருக்க அந்த மக்களை எப்படி பின்பற்ற முடியும்?
இப்படி சொல்லும் பொழுது நயவஞ்சகர்கள் தொடர்பாக வந்த சில ஹதீசுகளை தூக்கி சஹாபா பெருமக்கள் மீது ஃபிட் செய்ய முயற்சி செய்வார்கள். உதாரணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், ஜமாத் தொழுகை நேரத்திலே யாரெல்லாம் ஜமாத் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வரவில்லையோ அந்த மக்களுடைய வீடுகளை நோக்கி சென்று அந்த மக்களின் வீடுகளை எரித்து விடலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன், எண்ணுகிறேன். உடனே இதோ பாருங்கள், பள்ளிவாசலுக்கு வரவில்லை என்று சொன்னால் அந்த காலத்தில் இருந்த முஸ்லிம்கள் யார்? சஹாபாக்கள் தானே. எனவே சஹாபா பெருமக்களில் பாருங்கள், சில பேர் தொழுகை விட்டு இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி சந்தேகத்தை ஏற்படுத்துவது. அன்பானவர்களே, ஜமாத் தொழுகைக்கு வராமல் இருந்த அந்த மக்கள் யார்? சஹாபா பெருமக்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை குறித்து அந்த ஹதீஸ் சொன்னார்கள்? நபி அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் முனாஃபிகீன்களை குறித்து. ஏனெனில் அந்த நயவஞ்சகர்கள் மக்களுடைய பார்வையில் முஸ்லிம்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும் யார் யார் முனாஃபிக். ஆனால் மக்களுடைய பார்வையில், சஹாபா பெருமக்களுடைய பார்வையில் அந்த முனாஃபிகீன்களும் யார்? முஸ்லிம்கள் தாம். அவர்களை குறித்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்கிறார். எனவே தான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விஷயத்தை தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நம்மில் ஒருவர், அதாவது சஹாபா பெருமக்களை சுட்டி காண்பிக்க சொல்கிறார், நம்மில் ஒருவருக்கு என்னதான் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் பள்ளிவாசலுக்கு வந்து ஜமாத் தொழுகையாக தான் ஆண்கள் என்ன செய்வார்கள்? தொழுவார்கள், வீட்டில் தொழமாட்டார்கள். தானாக நடந்து வர முடியாவிட்டாலும் இரண்டு தோழர்களை அழைத்து அவர்களுடைய உதவியை கொண்டு என்ன செய்வார்கள்? அப்படியே காலை அப்படியே தரையில் இழுத்து கொண்டு இரண்டு தோழர்கள் மீது தோள் பூஜத்திலே கையை போட்டு என்ன செய்வார்கள்? வருவார்கள். ஆனால் வீட்டில் தொழமாட்டார்கள். ஜமாத் தொழுகை விட்டு பின்தங்கி இருக்கக்கூடியவன் நம்முடைய காலத்திலே முனாஃபிக் தான், ஒரு நயவஞ்சகன் தான் பின்தங்கி இருப்பான் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெல்ல தெளிவாக சொல்கிறார். எனவே ஜமாத் தொழுகையை விட்டு இருக்கக்கூடியவர்கள் சஹாபா பெருமக்கள் அல்ல, நயவஞ்சகர்கள். ஆனால் அந்த மாதிரியான ஹதீசுகளை எல்லாம் கொண்டு வந்து சஹாபா பெருமக்களை குறித்து சொல்லப்பட்ட செய்தி என்று மக்களுடைய உள்ளங்களில் என்ன செய்வார்கள்? சந்தேகத்தை ஏற்படுத்துவார்கள். இங்கு ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கணித்திற்குரிய மாணவ மாணவிகளே. ஒரு சில தவறுகளை சஹாபா பெருமக்கள் செய்தாலும் அவர்களுடைய ஃபத்வாவை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஒரு ஃபத்வா கொடுத்திருந்தால், ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்லியிருந்தால், ஒரு கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லியிருந்தால் அதை மறுக்க வேண்டும் என்பது அவசியமா?
தவறுகளின் அடிப்படையில் ஒருவனை பின்பற்றக்கூடாது, ஒருவனுடைய பேச்சை எடுக்கக்கூடாது என்று சொன்னால் நபிமார்களுக்கு பிறகு எந்த ஆலிமையும் பின்பற்ற முடியாது, எந்த ஆலிமுடைய ஃபத்வாவையும் எடுக்க முடியாது. ஏன்? யாரெல்லாம் சஹாபா பெருமக்களை குறித்து இப்படியெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் என்ன உத்தமர்களா, மலக்குமார்களா? அவர்கள் சஹாபா பெருமக்கள் உடைய வாழ்க்கையில் குறை காணக்கூடிய இந்த மக்களுடைய வாழ்க்கையை பாருங்கள். சுப்ஹானல்லாஹ், சஹாபா பெருமக்களை குறித்து குறை பேசிவிட்டு இவர்கள் உத்தமர்களாக இருந்தால் சரி ஓகே, இவர்களை பின்பற்றலாம் என்று சொல்லலாம். ஆனால் அவர்கள் படுமோசமாக இருப்பார்களே, எல்லோரும் இருப்பார்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் சஹாபா பெருமக்களை விட சிறந்தவர்களா என்று கேட்டால் ஒருபோதும் கிடையாது. எனவே அவர்களுடைய வாதத்தை வைத்து நாம் பார்த்தோமே ஆனால் எந்த வாதத்தை வைத்து சஹாபா பெருமக்களை பின்பற்றக்கூடாது என்று சொல்கிறார்களோ அதே வாதத்தில் அவர்களை கொண்டு வந்தால் இவர்களை அறவே பின்பற்றக்கூடாது என்று தானே சொல்ல வேண்டும். அவருடைய கருத்துக்களை, அவர்களுடைய விளக்கங்களை தூக்கி குப்பையில் தானே போட வேண்டும். எனவே அன்பானவர்கள், இப்படி தவறான வாதங்களை, சந்தேகங்களை சொல்லி மக்களை வழிகெடுப்பார்கள் இந்த பிதாத்வாதிகள். சஹாபா பெருமக்களில் பாருங்கள், சிலர் பிதாத்துகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி இதை குறித்தும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய முர்த்ததுகளை குறித்து வந்த ஹதீஸை தூக்கி சஹாபா பெருமக்கள் மீது ஃபிட் செய்வார்கள். கௌசர் அல்லது ஹவுத் நீர் தடாகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீர் புகட்டும் பொழுது சிலர் தண்ணீர் குடிக்க வருவார்கள், மலக்குமார்கள் அடித்து துரத்துவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹாஉலாஇ அஸ்ஹாபி, இது என்னுடைய தோழர்கள், இவர்கள் என்னுடைய தோழர்கள், விட்டுவிடுங்கள். அப்போ அந்த மலக்குமார்கள் சொல்வார்கள், முஹம்மதே, நீங்கள் சென்ற பிறகு இந்த உலகத்தை விட்டு இவர்கள் என்னென்ன புதிய காரியங்களை செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியாது என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த மக்களை சபிப்பார்கள். எனவே இந்த ஹதீஸை வைத்து இது சஹாபா பெருமக்களை குறித்து சொல்லப்பட்ட ஹதீஸ். அப்படி இருக்க அந்த சஹாபா பெருமக்கள் எப்படி பின்பற்ற முடியும்? அன்பானவர்களை, இந்த ஹதீஸும் சஹாபா பெருமக்களை குறித்து வந்த ஹதீஸ் அல்ல. சஹாபா பெருமக்களுக்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொர்க்கத்தின் நற்செய்தி தான் சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர எச்சரிக்கை, நரகத்தில் செல்வார்கள் என்கிற எச்சரிக்கை சொல்லப்படவில்லை. பொதுவாக இந்த ஹதீஸ் யாரை குறித்து சொல்லப்பட்ட ஹதீஸ்? முர்த்ததுகளை குறித்து சொல்லப்பட்ட ஹதீஸ். ஏனெனில் இதே ஹதீஸ் தொடர்பாக வரக்கூடிய எல்லா அறிவிப்புகளையும் எடுத்து பார்க்கும் பொழுது சில அறிவிப்புகளில் வருகிறது, அந்த மலக்குமார்கள் நபியை பார்த்து சொல்வார்கள், முஹம்மதே, நீங்கள் சென்ற பிறகு இவர்கள் மார்க்கத்தை விட்டு புறமுதுகு காட்டி மார்க்கத்தை புறக்கணித்து சென்று விட்டார்கள். இர்தத்து அலா அகாபிஹிம் என்கிற தெளிவான வார்த்தை வந்திருக்கிறது. முர்த்தத், திரும்பி சென்று விட்டார்கள். எனவே அந்த வார்த்தை மார்க்கத்தை விட்டு முர்த்தது ஆகி மார்க்கத்தை விட்டு சென்றால் தான் பயன்படுத்தப்படும். பிதஅத்துகளுக்கு அந்த வார்த்தை பயன்படுத்தப்படாது. எனவே அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு பிறகு, மரணத்திற்கு பிறகு இஸ்லாத்திற்கு வந்திருந்த பல பேர் என்ன செய்தார்கள்? இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அந்த கூட்டத்திற்கு எதிராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபி, அவர்கள் போர் புரிந்தார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வையில் அவர்கள் யாராக இருப்பார்கள்? சஹாபாக்களாக தான் இருப்பார்கள். நபி அவர்களை ஈமானோடு சந்தித்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வையில் முஸ்லிம்களாக சஹாபாக்களாக இருப்பார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இவர்கள் முர்த்ததான காரணத்தினால் உண்மையில் அவர்கள் சஹாபாக்கள் அல்ல. ஆனால் நபி அவர்களுடைய பார்வையில் யார் அவர்கள்? சஹாபாக்கள். ஆனால் எப்போது மலக்குமார்கள் சொல்வார்களோ, நீங்கள் நினைப்பது போல் அவர்கள் சஹாபாக்கள் அல்ல, அவர்கள் உங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு, நீங்கள் சென்ற பிறகு மார்க்கத்தை விட்டு திரும்பி சென்று விட்டார்கள் என்று சொல்ல அடுத்த நபி அவர்களும் சபிப்பார்கள். அப்போதுதான் நபி அவர்களுக்கு தெரியும் அவர்கள் சஹாபாக்கள் அல்ல. இப்படியெல்லாம் அன்பானவர்களே, மக்களை குழப்பி சஹாபா பெருமக்களை பின்பற்றக்கூடாது. சரி, இவ்வளவு சொல்லிவிட்டு இவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் சரியான விளக்கம் என்பதற்கு ஏதாவது ஆதாரம் உண்டா? சஹாபா பெருமக்களை பின்பற்றக்கூடாது என்று அவ்வளவு பேசக்கூடிய மக்களை பார்த்து நாம் கேட்க வேண்டிய சில கேள்விகள் என்ன? சரி, சஹாபா பெருமக்களை பின்பற்ற வேண்டாம் என்று வைத்துக் கொள்ளலாம். சரி, உங்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கிறானா இன்னார் இன்னாரை பின்பற்றுங்கள் என்று? ஏதாவது குர்ஆனுடைய வசனமோ ரசூலுடைய ஹதீஸ் ஏதாவது இருக்கிறதா? இல்லை. சரி, சஹாபா பெருமக்கள் சில தவறுகளை செய்திருக்கிறார்கள், சஹாபா பெருமக்கள் சில பிதஅத்துகளை செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி சஹாபா பெருமக்களை மறுக்கிறீர்களே, அவர்களுடைய வழிமுறை மறுக்கிறீர்களே, நீங்கள் எந்த தவறையும் செய்யவில்லையா? எந்த பிதஅத்தையும் நீங்கள் செய்யவில்லையா? நீங்கள் உத்தமர்களா? அதுவும் இல்லை. சரி, சஹாபா பெருமக்களை பின்பற்ற வேண்டாம் என்று சொல்கிறீர்களே, நீங்கள் சஹாபா பெருமக்களை விட சிறந்தவர்களா? அவர்களை குறித்து குர்ஆன் ஹதீஸில் சிறந்தவர்கள், சிறந்த மக்கள், மக்களில் சிறந்தவர்கள் என்கிற நற்செய்தி வந்திருக்கிறது, உத்தரவாதம் வந்திருக்கிறது. அப்படி நீங்கள் சிறந்தவர்கள் என்று ஏதாவது ஆதாரம் உண்டா? சிறந்தவர்கள் என்று ஏதாவது உத்தரவாதம் இருந்தால் நாங்கள் உங்களை பின்பற்றுகிறோம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரும் சஹாபா பெருமக்களுக்கு எப்படி சாட்சி சொல்லியிருக்கிறார்களோ அப்படி உங்களுக்கு ஏதாவது சாட்சி சொல்லியிருக்கிறார்களா? இருந்தால் சொல்லுங்கள், உங்களை நாங்கள் பின்பற்றுகிறோம் சஹாபா பெருமக்களை விட்டு. அப்படி எல்லாம் இல்லையே. அப்படி இருக்க எந்த அடிப்படையில் உங்களுடைய விளக்கங்களை நாங்கள் எடுக்க வேண்டும்? சஹாபா பெருமக்களுடைய விளக்கங்களை எடுக்கக்கூடாது, இவர்களுடைய விளக்கங்களை எடுக்க வேண்டும்.
இது எப்படிப்பட்ட மடத்தனமான ஒரு பேச்சு இது, கருத்து இது. இன்னும் அன்பானவர்களே, இந்த விஷயத்தை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எப்படிப்பட்ட குழப்பத்தின் பக்கம் நம்மளை அழைக்கிறார்கள். அதே பிதஅத்வாதிகளை பாருங்கள், சரியான கொள்கை விஷயத்திலே சரியான வழிமுறையிலே சஹாபா பெருமக்களுடைய கொள்கையை எடுப்பது அவசியம் இல்லை என்றெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தன்னுடைய சில பிதஅத்துகளுக்கு தேவைப்பட்டால் சஹாபா பெருமக்கள் செய்த சில தவறுகளை என்ன செய்வார்கள், ஆதாரமாக எடுத்துக்கொள்வார்கள். அவர்களுடைய சரியான கொள்கை எடுக்க மாட்டார்கள். சஹாபாக்களில் சில பேர் செய்த சில தவறுகளை என்ன செய்வார்கள், ஆதாரமாக எடுத்துக்கொள்வார்கள் தனக்கு தேவைப்பட்டால். இது பாருங்கள், இன்னார் இன்னார் ஹதீசுகளை மறுத்திருக்கிறார்கள், இந்த சஹாபி இந்த சஹாபியுடைய ஹதீஸை மறுத்தார், அந்த சஹாபி அந்த சஹாபியுடைய ஹதீஸை மறுத்தார். தனக்கு தேவைப்பட்டால், ஹதீஸ் மறுப்பதற்கு தேவைப்பட்டால் சில சஹாபா பெருமக்களுடைய வழிமுறை என்ன செய்வது, ஆதாரமாக எடுத்துக்கொள்வது. ஆனால் அதே விஷயத்தில் சில சஹாபாக்கள் மற்ற சில சஹாபா பெருமக்களுடைய அறிவிப்பை மறுத்தார்கள் என்று சொல்லக்கூடிய இவர்கள் அதே அறிவிப்பை மற்ற எல்லா சஹாபா பெருமக்களும் அங்கீகரித்தார்களா இல்லையா? ஒரு சஹாபி அறிவித்த ஹதீஸை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மறுத்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த விடயத்தை அடிப்படையாக வைத்து பேசக்கூடிய மக்கள் அதே ஹதீஸை ஆயிஷாவை தவிர உள்ள எல்லா சஹாபா பெருமக்களும் அங்கீகரித்தார்களே, அதை குறித்து பேசுகிறார்களா? தனக்கு தேவைப்பட்டால் சில சஹாபா பெருமக்கள் செய்த தவறுகளை அடிப்படையாக எடுத்து ஆதாரமாக எடுத்து பேசக்கூடியவர்கள் சஹாபா பெருமக்கள் எல்லாரும், ஒட்டுமொத்த சஹாபா பெருமக்கள் ஏகோபித்த கருத்தாக ஒற்றுமையாக எந்தெந்த கொள்கையை சொன்னார்களோ அந்த கொள்கையை இவர்கள் ஏற்று நடக்கிறார்களா? எனவே இதுவே போதுமானது. தனக்கு தேவைப்பட்டால் சில பலவீனமான செய்திகளையும் சில தவறுகளையும் எடுத்து பேசுவார்கள். தனக்கு தேவையில்லை இல்லை என்று சொன்னால் ஏகோபித்த கருத்தையும் தூக்கி எறிந்து விடுவார்கள், தெளிவான ஆதாரங்களை விட்டு விடுவார்கள். இதுதான் பிதஅத்வாதிகளுடைய அடையாளம். எனவே அன்பானவர்களே, சஹாபா பெருமக்களை பின்பற்றினால் மட்டுமே தான் அவர்களுடைய வழிமுறையை குர்ஆன் ஹதீஸை சரியாக விளங்கி சரியாக அதை அமல்படுத்த முடியும். பாதுகாப்பாக சேஃபாக சொர்க்கத்தின் பக்கம் பயணிக்க முடியும். சொர்க்கவாசிகளை பின்தொடர்ந்தால் நாமும் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திற்கு தான் போவோம். அந்த சஹாபாக்களை விட்டால் யாரும் சொர்க்கவாசிகள் என்பதற்கு கேரண்டி அல்ல. அவர்கள் சொர்க்கத்திற்கு தான் போகிறார்களா யாரும் சொல்ல முடியாது. அப்படி இருக்க அந்த மக்களை பின்பற்றுவது அறிவாளிகளுடைய வேலையா மடையர்களுடைய வேலையா என்பதை நாம் தான் நினைச்ச வேண்டும், தீர்மானிக்க வேண்டும். இப்படி சஹாபா பெருமக்களுடைய மன்ஹஜை விட்டு போவதுதான் வழிகட்ட கூட்டங்கள் யாராக இருந்தாலும் சரி வழிகட்டு போனதற்கான முக்கிய காரணம். நபியுடைய சஹாபாவுடைய வழிமுறையை விட்டு தன்னுடைய இஷ்டப்படி குர்ஆன் ஹதீஸ் என்று பேசினார்கள், தன்னுடைய இஷ்டப்படி விளக்கங்களை தருகிறார்கள். இது காஃபிர்களுடைய ஒரு சூழ்ச்சி என்று சொல்லலாம்.
எதற்கு இந்த முஸ்லிம் மக்கள் எப்படி சஹாபாவுடைய வழியை விட்டு போனார்கள் என்று சொன்னால் காஃபிர்களுடைய ஒரு சூழ்ச்சி. இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், நசாராக்களை வழிகெடுக்க எப்படி யூதர்கள் பால்ஸ் என்பவனை நசாராக்களுக்கு மத்தியில் அனுப்பினார்களோ, ஒரு நயவஞ்சகனாக அவன் வந்து பால்ஸ் என்பவன் என்ன செய்கிறான், அல்லாஹ், ஈசா, மரியம் மூவரும் கடவுள்கள் என்கிற கருத்தை முதன் முதலாக அவன்தான் சொல்லி நசாராக்களை வழிகெடுக்கிறான். அந்த பால்ஸ் என்பவன் வருவதற்கு முன்பு வரை நசாராக்கள் எல்லோரும் தௌஹீதில் இருந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு நபியாக தான் நம்பிக்கை கொண்டார்கள். அந்த பால்ஸை அனுப்பி வைத்தவர்கள் யார்? யூதர்கள். பால்ஸ் என்பவன் உண்மையிலே ஒரு யூதன், நசராணி அல்ல. அதே போல்தான் யூதர்கள் முஸ்லிம்களை வழிகெடுக்க அப்துல்லா பின் சபா என்பவனை அனுப்பி வைத்தார்கள். அவன் வந்த பிறகுதான் ஷியாக்கள் என்கிற ஒரு கூட்டம் உருவாகியது, ராஃபிதா என்கிற கூட்டம். இப்படி சஹாபா பெருமக்களுடைய மன்ஹஜை விட்டு வழிகெடுப்பதில் யூதர்களுடைய வேலை, அவர்களுடைய சூழ்ச்சி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னொரு தவறு, மஅமூன் என்கிற ஒரு கலீஃபா கிரேக்கியர்களால், யூனான் நாட்டிலே கிரேக்கியர்களால் எழுதப்பட்ட, இந்தியாவில் எழுதப்பட்ட பல புஸ்தகங்களை, அந்த புஸ்தகங்களை எடுத்து பார்த்தால் ஒரே பிலாசபி, ஒரே லாஜிக், அறிவை வைத்து ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் எழுதப்பட்ட புஸ்தகங்கள். அதையெல்லாம் அரபியில் என்ன செய்கிறான், கல்விக்கு சேவை செய்கிறேன் என்கிற பெயரிலே அவன் மொழிபெயர்க்கிறான். அந்த புஸ்தகங்களை படித்து ஒரு பெரிய குழப்பம் உண்டாகியது. அந்த அரபியில் மொழிபெயர்க்கப்பட்ட புஸ்தகங்களை படித்து முஸ்லிம்களில் பல பேர் வழிகட்டு போனார்கள். ஆம், அறிவுதான், அறிவை வைத்துதான் எல்லாவற்றையும் என்ன செய்ய வேண்டும், ப்ரூஃப் செய்ய வேண்டும், நிரூபிக்க வேண்டும் என்று வழிகட்டு போனார்கள். இன்னும் பல பேர் மனோ இச்சையின் காரணமாக சஹாபா பெருமக்கள் சொல்லக்கூடிய வழிமுறைப்படி குர்ஆன் ஹதீஸை எடுத்தால் பல வரம்புகள், இப்படிதான் இருக்க வேண்டும், அப்படிதான் வாழ வேண்டும், பல வரம்புகள். இஷ்டத்திற்கு குர்ஆன் ஹதீஸ்க்கு விளக்கம் தந்தால் மானக்கேடான விஷயங்களுக்கும் குர்ஆன் ஹதீஸ் என்கிற பேரில் என்ன செய்யலாம், ஆதாரத்தை காட்டலாம், மானக்கேடான விஷயங்களுக்கும். எனவே மனோ இச்சையை பின்பற்றுவதற்கு சஹாபா பெருமக்களுடைய வழியை விட்டார்கள். இப்படி பல காரணங்களின் அடிப்படையில் சஹாபா பெருமக்களுடைய மன்ஹஜை விட்ட காரணத்தினால்தான் மக்கள் வழிகட்டு போனார்கள், வழிகட்டு போகிறார்கள் இன்று வரை கூட. எனவே அந்த தவறின் காரணமாக தான் உண்மையான இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய அந்த ஒரு கூட்டம் போய் 72 வழிகட்ட கூட்டங்களாக முஸ்லிம் மக்கள் பிரிந்து சென்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த கூட்டங்களில் ஒரு சில கூட்டங்களை குறித்து பின்வரக்கூடிய நாட்களிலே நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் குர்ஆன் ஹதீஸை சரியாக புரிந்து கொண்டு அதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. எல்லா வகையான சிந்தனை வழிகேடுகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.